வணக்கம் நண்பர்களே. எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகுங்க.
மசாலா மோர் தயார் பண்ணலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஐந்தாறு மிளகு, ஒரு துண்டு இஞ்சி, ஐந்தாறு கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் கெட்டி தயிர், தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாங்க. அதோடு நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்சியில் அடித்து வடிகட்டினோம்னா நம்மளுக்கு தேவையான மசாலா மோர் ரெடி ஆயிருங்க. சாதாரணமாகவே தயிரை விட மோர் ரொம்ப நல்லதுங்க. அதில் கூடுதலாக நம்ம மிளகு, இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கிறது உடம்புக்கு இன்னுமே நல்லதுங்க. நம்மளோட பாடி சூட்டை தணித்து குளிர்ச்சியாக்கும் இந்த மோர். நம்மளோட ஜீரணத்தை இன்னும் கொஞ்சம் ஈஸி பண்ணி கொடுக்கும். இந்த மோர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேநீர் கடை சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.